அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது கணக்குப்படி பாலஸ்தீன மீட்பு போர் அக்டோபர் 7 2023இல் தொடங்கி இன்று 623வது நாளை எட்டுகிறது. 623 நாளில் ஒரு 4 முனிசிபாலிட்டியை கைப்பற்ற முடியாத இஸ்ரேல் தெஹ்ரானில் போய் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர போகிறதாம். அதாவது நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தில் ஏறி வைகுண்டத்தை காட்டுவேன் என்றானாம். அந்த குறை அந்த லெவலாகத்தான் நடக்கிறது. நீ ஈரான்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னா நீங்க இப்போ ஒரு எக்ஸ்டர்னைசேஷன் அங்க ஆரம்பிச்சு ரோட்ல துணியை உறிஞ்சு போட்டுட்டு வருது, இது என்னுடைய சுதந்திரம், நான் ஆடை இல்லாமலே நடப்பேன் என்று சொன்னால அந்த மாதிரி மக்கள் அங்க உருவாக்குன்னு நினைக்கிறீங்க. ஆனால் நேற்று ஈரானுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், இந்த முட்டாள்களுக்கு நாங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒன்றாக சேர்ந்து விடுவோம் என்பது தெரியவில்லை. இப்பொழுது மொத்த ஈரானிய மக்களும் உடன் இருக்கிறார்கள், ஈரானில் வாழ்கின்ற யூதர்களும் உடன் இருக்கிறார்கள். சன்னி முஸ்லிம் என்று இவர்கள் பிரிக்க முயற்சி செய்வார்கள், அவர்களும் காமினிக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே எல்லோரும் ஓர் அணியில் நிற்கிறோம், இஸ்ரேலை வீழ்த்தி காட்டுவோம். அமெரிக்காவின் தலையீடை நாங்கள் இப்பொழுது அல்ல முதல் முதலாக சந்திப்பது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய கப்பல்கள் எங்கே நகர்ந்தாலும் தாக்குவோம் என்று அறிக்கை விட்டிருக்கின்ற ஹூத்திஸ் இருக்கிறார்களே, இவர்கள் 7 ஆண்டுகள் அமெரிக்காவினுடைய தாக்குதலை சந்தித்தவர்கள். அமெரிக்கா நேரடியாக வந்து தாக்குதலை நடத்தியது. சவுதி அரேபியாவும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் என்ற அந்த முனாஃபிக்கள் கூட்டத்தை வைத்துக் கொண்டு நடத்தியது. பல லட்சம் பேரை ஒரு கணக்கின்படி, ஒரு கணக்கின் அல்ல, தெளிவான கணக்கின்படி இந்த 7 ஆண்டுகளில் 8,30,000 குழந்தைகளை மட்டும் கொலை செய்திருந்தார்கள். ஆனாலும் ஹூத்திஸ் ஏமன் தனித்து நின்று ஹூத்திஸுடைய தலைமையில் வெற்றியை கண்டார்கள். இப்பொழுது கொஞ்சம் தணிந்திருக்கிறது. இப்பொழுதும் அமெரிக்காவுக்கு சொறி சிறங்கு வந்தால் உடனேயே சவுதி அரேபியாவை ஏவி ஒரு தாக்குதலை யமன் மீது நடத்துகின்ற ஒரு வேலை நடந்தது. ஆனால் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், சகோதரா இப்பொழுது சகோதர சண்டைக்கு நேரமில்லை என்று. அதன் பிறகு ஈரானுக்கும் சவுதிக்கும் சைனா ஒரு இணக்கத்தை ஏற்படுத்திய பிறகு ஹூத்திஸுக்கும் சவுதிக்கும் இடையில் ஒரு இணக்கம், அது இணக்கமா பிணக்கமா என்று சொல்ல முடியாத அளவுக்கு அது நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே அமெரிக்காவை சந்திப்பது இது முதல் முறை அல்ல. இப்பொழுது 60 நாட்கள் யுத்தமிட்டு ஹூத்திஸிடம் மண்டியிட்டு ஓடியதே அமெரிக்கா.
USS ட்ரூமேனை காப்பாற்றினால் போதும் என்று. அதை பற்றிய USS Truman பற்றிய ஆய்வை நடத்திய, அதை முழுமையாக அந்த ஆய்வு நடத்திய என்ஜினியர்கள் என்ன சொல்கிறார்கள்? இன்னும் பல வருடங்கள் ஆகும் அந்த கப்பலை சீர் செய்வதற்கு, ஆனாலும் அதை இனிமே போருக்கு பயன்படுத்த முடியாது என்று சொல்லுகிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு அடியை ஹூத்திஸ் கொடுத்தார்கள் அமெரிக்காவுக்கு. இந்த இஸ்லாத்தை லட்சியமாக கொண்டவர்களிடம் வரிசையாக அடி வாங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் அமெரிக்காவினுடைய வரலாறு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ B-52, B-2 stealth bombers என்னெல்லாம் ஒரு ஆஹோ ஓஹோன்னு ஒரு பெரிய பாம்பு ஒரு குண்டை பற்றி சொல்கிறார்களே, இந்த குண்டை 2 முறை இப்பொழுது 60 நாள் நடந்த யுத்தத்தில் 2 முறை அமெரிக்கா யமன் மீது போட்டது. கடைசியில் தோல்வியினோட படலத்தை சொல்லுகின்ற போது ஏறத்தாழ 1 அல்லது 1 மாதத்துக்கு முன்னால் மதர் ஆஃப் ஆல் பாம்ஸ், எல்லா குண்டுகளினுடைய தாய் என்று சொல்லக்கூடிய 30,000 கிலோ குண்டை கூட போட்டு பார்த்தப்பா ஏமனுக்கு மேல முடியல, அதனாலதான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லியிருந்தார். ஆக அமெரிக்காவை வீழ்த்தி காட்டுவது என்பது, இஸ்ரேலை வீழ்த்தி காட்டுவது என்பது சாதாரண விஷயம். அடுத்தது, இத்தனைக்கும் பிறகு ஈரானில் வாழக்கூடிய மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், தெஹ்ரானை விட்டு நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி போகன்னு சொன்னா இது எங்கள் பூமி, இங்கதான் இருப்போம். சவுதி அரேபியா சொல்லுது. அடுத்த சவுதி அரேபியாவும் தாலிபான்களும் சொல்லுகிறார்கள், அதிகமான மக்கள் எங்கள் நாடுகளுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தாலிபான் அறிக்கை விட்டு இருக்கிறது. நாங்கள் இந்த யுத்தத்தில் இணைவது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று, குறைந்தபட்சம் எங்களுடைய டெக்னிக்ஸாவது நாங்கள் ஈரானுக்கு சொல்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு நாடுகளும் சொல்லுகிறது, எந்த குடிமக்களும் குடிபெயர்ந்து வரவில்லை, ஆனால் கொஞ்சம் ஒரு மினிமம் மக்கள் போகத்தான் செய்வார்கள், அதை நாம் தடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் வெஸ்டர்னைஸ் ஆயிட்டோம், இனி இஸ்லாத்தை வீழ்த்திடலான்னு இருந்த ஈரானில் வாழ்ந்த அந்த முனாஃபிக்குகளுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். நம்ம உள்ளுக்குள்ளால இருந்துட்டே இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணோம், இஸ்ரேலுக்காக ட்ரோன்ஸ்களை கடத்தி வந்து ஈரானை தாக்கினோம், இவன் இப்ப ஒவ்வொருத்தனா பிடிச்சு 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 தூக்கில போட்டுக்கிட்டு இருக்கான், இனி உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு அகதிகள் போல் மற்ற நாடுகளுக்கு போய்விடுவோம் என்று போக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அமெரிக்காவை வீழ்த்தி காட்டுவது என்பது இஸ்லாமிய இயக்கங்களுக்கு சாதாரண விஷயம். அது எப்படி முடிகிறது என்று பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.